நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Seidhi Alasal T V three sixty.
இந்த நம்ம இருக்க இடம் வந்து இப்போ கிருஷ்ணாநகர் மூணாவது தெரு ஆறாவது தெரு சந்திப்பில் இருக்கோம். இங்கே வந்து ஒவ்வொரு வருஷம் மழை காலத்துலேயும் இந்த ட்ரைனேஜ் தண்ணியும் மழை தண்ணியும் கலந்து பல நாட்கள் தேங்கி இருக்கிறதுனால இங்கே சுகாதார சீர்கேடும், மக்கள் வெளியில் போய் சகஜமான நிலைக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. இது வந்து கடந்த பத்து ஆண்டு காலமாக இங்கே வந்து எந்த அரசு அதிகாரிகளோ அரசியல் த சம்மந்தப்பட்டவர்களோ வந்து இங்கே எந்த நடவடிக்கையும் எடுத்ததில்லை. இதுக்கு மெயின் முக்கியமான காரணம் ரெட்டி ரெட்டி ஸ்ட்ரீட்டு, காமராஜ் சாலை, பகுதிகளில் இருக்க மழைநீர் வடிகால் சரியாக தூர்வாரப்பட்டு பராமரிக்காதா பராமரிக்காததால் இந்த மழை இந்த தண்ணி மழைநீர் வந்து வடிகால் வழியாக சென்று விருகம்பாக்கம் கால்வாய் கலப்பதில் சிரமம் ஏற்படுகிறது. பல முறை இது அதிகாரிகளிடம் கொடுத்தோம். அரி அதிகாரிகள் மெத்தனம் போக்கினால் இந்த சீவரேஜ் தண்ணி சீவரேஜ் வாட்டருக்கு கழிவு நீர் வந்து சாலைகளில் தேங்கி பள்ளமாக இருக்கின்ற வீடுகளில் கே கே உள்ளுக்குள்ளும் பா பாத்ரூம் ரிவர்ஸ் ஆகி பல இன்னல்கள் நாங்கள் அனுபவித்துன்னு வந்துடுறோம். இதுக்கு அந்த மெயின் காமராஜ் சாலை கெனால் வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு விருகம்பாக்கத்திலே இருக்கிறதுலே நீளமான கால்வாய் அது ஒன்று தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பதுகளில் போட்ட கால்வாய். இதுவரை வந்தவங்க யாரும் அதை வந்து முறையாக பராமரிக்கலை. ஒவ்வொருத்தரையும் பராமரிச்சதாக சொல்லிவிட்டு சும்மா மோட்டரை வச்சு தண்ணி அடிச்சுட்டு அதிகாரிங்க அலட்சிய போக்குனால இன்றைக்கி ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக நாங்கள் இந்த பகுதியில் இன்னல்கள் அனுபவிச்சுக்கிட்டு வரோம். ஆகவே இந்த பகுதி மக்களுக்கு அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுத்து இந்த கால்வாயை வந்து அகலப்படுத்தி ஆழப்படுத்தி காங்கிரீட் கால்வாயாக அமைச்சு கொடுக்கணும்னு முதல்வர் அவர்களை முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். இந்த சாலை ஆறாவது தெரு மூணாவது தெரு சாலை உயர்த்தப்பட வேண்டும் என்பது எங்கள் பகுதி மக்களின் கோரிக்கை. இதை உயர்த்தினால்தான் எங்களால் வெளியே சகஜமாக சென்று வர முடியும்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் Seidhi Alasal T V three sixty. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை அழுத்துங்க.